Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய ஏழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரை மாதத்துடைய இருபத்தி நாலாம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. இன்று மிக அற்புதமான ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். இன்று என்ன அற்புதமான செவ்வாய்க்கிழமைன்னு கேட்குறீங்களா? இன்று சித்திரை மாதத்துடைய அமாவாசை திதியானது வருது. இன்று சித்திரை அமாவாசை திதி முழுசாக இருக்கு. இன்று இரவு செய்ய வேண்டிய ஒரு விளக்கு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விளக்கு பரிகாரத்தை இந்த வீடியோவில் பார்க்கறதுக்கு முன்னாடி தடைகளை விளக்கக்கூடிய சித்திரை அமாவாசையில் இன்று விரதம் எப்படி இருக்கணும், தர்ப்பணம் செய்யறதுக்கு இன்று எந்த அளவுக்கு நல்ல நாள் அப்படிங்கிற தாள்களை முதல்ல பார்க்கலாம். ஸோ சித்ரா பௌர்ணமியுடைய சாரி சித்ரா அமாவாசையுடைய ஸ்பெஷல் வீடியோ இந்த வீடியோ. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சித்திரையில் வரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி எந்த அளவுக்கு சிறப்பு மிக்கதாக கருதப்படுதோ அதே போல் இந்த சித்ரா அமாவாசை வரக்கூடிய இன்றைய நாளும் மிகவும் முக்கியமானது ஒரு நாளாக கருதப்படுது. அதனால் இன்றைய நாளை மட்டும் சாதாரணமாக நாம் நினைக்கக்கூடாது. ஆன்மீக சிறப்புமிக்க மாதமான இந்த சித்திரை மாதம் தமிழ் ஆண்டில் முதல் மாதங்க. இந்த மாதத்தில் வரக்கூட தமிழ் ஆண்டின் முதல் அமாவாசையான இன்று சித்திரை அமாவாசை பல சிறப்புகளை தன்னுள்ள கொண்டிருக்குங்க. சித்திரை அமாவாசை இன்று அதிகாலையிலே அருகில் இருக்கக்கூடிய குளக்கரை அல்லது ஆற்றங்கரை உள்ளிட்ட நீர்நிலைகளுக்கு சென்று முன்னோர்களுக்கு திதி செய்யணுங்க. இன்று திதி செய்வதால் முன்னோர்களுடைய நாள நமக்கு ஏற்பட்ட பாவங்கள், அதாவது முன்னோர்களுக்கும் நமக்கு இடையே ஏற்பட்ட பாவங்களிலிருந்து நம்ம விடுவித்து காரிய தடைகள் நமக்கு நீங்கும். ஸோ இன்று அதிகாலையில் நாம் இப்போ போக முடியாது, ஏன்னா இப்போ தான் நாம் வீடியோ பார்க்குறோம். அதனால் இதுக்கப்புறம் கூட நாம் வீட்டில் அவங்கள நினைத்து திதி தர்ப்பணம் செய்யலாம். இன்றைய தினம் விரதம் இருந்து கருப்பு வெள்ளை எள் கலந்த சாதத்தை காக்கைக்கு வைத்தாலே அவ்வளோ ஒரு பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உண்டாகும். இந்த ஒரு இதுக்கு அவ்வளோ ஒரு பவர் வந்து இருக்குது. சித்திரை மாத அமாவாசையான இன்றைய நாள் தொழில் நிறுவனங்கள், கடைகள் வைத்திருப்பவங்கள்லாம் உங்கள் முன்னோர்களை நினைத்து இன்று திதி தர்ப்பணம் செய்யணுங்க. அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கண்கள் எல்லாம் நீங்கி வியாபாரம் நல்ல நிலையை அடையுங்க. ஸோ இன்று தொழில் செய்கிறவங்களுக்கும் ரொம்ப உகந்த நாளுங்க. தொழில் செய்கிறவங்களாம் உங்கள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்தாவே உங்கள் தொழிலில் அபரிவிதமான வெற்றியை வந்து பெறலாம். அதனால் அபரிவிதமான வெற்றியை பெறுவதற்கு ஃபஸ்ட்டு உங்கள் முன்னோர்களை நினைத்து செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளை செய்திடுங்க.
சித்திரை மாத இன்று அமாவாசை வழிபாட்டுனால நீண்ட காலமாக திருமண வரம் வேண்டுபவர்களுக்கு கூட நல்ல வரன் அமையும். வேலையின்றி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு கூட வேலை கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். இப்படி வேண்டக்கூடிய வரங்கள் எல்லாமே இன்று முன்னோர்களை நினைத்து நம்ம வழிபாடு செய்தாலே நமக்கு கிடைக்கும். மெயினாக நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியங்க. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜெயமாகும். ஸோ முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்துட்டுச்சுனாவே நம்ம வாழ்க்கையில் நிறைய தடைகள் எல்லாமே அகலும். அந்த முன்னோர்களுடைய தடைகளை நீக்கக்கூடிய சக்தி இந்த அமாவாசைக்கு இருக்குது. அமாவாசை நாளில் அவங்கள நினச்சி நாம் அவங்களுக்கு பண்ண வேண்டிய முறையான கடமைகளை பண்ணாலே போதும். அவங்க இருக்கும் போதே முறையாக பார்த்துருக்கணும். அவங்க இல்லாத போது அவங்களுடைய முறைகளை நாம் செய்யணும். அதை தான் இன்று நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஸோ இன்று அமாவாசையில் நிறைய பரிகாரங்களும் செய்யலாங்க. அதில் ஒன் ஆஃப் the பரிகாரம் இரவு ஏற்ற வேண்டிய விளக்குங்க. இந்த விளக்குக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குங்க. அதுவும் இன்று இரவு ஏற்றக்கூடிய இந்த விளக்குக்கு உங்கள் வாழ்க்கையை அழிக்கக்கூடிய பவர் இருக்குங்க. அதாவது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை அழிக்கக்கூடிய பவர் இருக்குங்க. ஸோ இன்று இரவு என்ன மாதிரியான விளக்கு ஏற்றணும், எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் வீட்டில் உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை அகற்றுவதற்கு இன்று இரவு ஏற்ற வேண்டிய அந்த விளக்கு பற்றி தெரிஞ்சுக்குங்க. இன்று இரவு ஏற்ற வேண்டிய அந்த மகா விளக்கு என்ன, அந்த விளக்குக்கு எவ்வளோ ஒரு பவர் இருக்குது அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த விளக்கு பற்றி தெரியாதவங்க இந்த வீடியோவில் அந்த விளக்கை பற்றி தெரிஞ்சுக்குங்க. அதாவது இன்று அமாவாசை நாளில் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்யக்கூடாது என்று சொல்லுவாங்க. காரணம், நமக்கு நிலவு ஒளியானது முழுமையாக மறைந்திருக்கும். மனோகாரகரான நிலவு வெளிச்சம் இல்லாத சமயத்தில் நம்மளுடைய மனது குழப்ப நிலையில் இருக்கும் என்று சொல்லப்படுது. ஆனால் அந்த மாதிரியெல்லாம் கிடையாதுங்க. இந்த அமாவாசை இருட்டில் நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வுக்கான ஒரு பரிகாரத்தை நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறாங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அமாவாசை இரவான இன்று இருளை விளக்கி விளக்கு வெளிச்சத்தில் அமர்ந்து நம்ம பிரபஞ்சத்தில் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் உடனடியாக நமக்கு பலிக்கும். அதற்கு நாம் அமாவாசை இரவு இன்று நாம் மூன்று விளக்கை ஏற்றி வைத்து நம்மளுடைய பிரச்சனைகளை சொல்லி இறைவனிடம் முறையிட வேண்டும். அமாவாசை இரவு ஏற்ற வேண்டிய அந்த மூன்று விளக்கை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து விரிவாக இப்போ ஷேர் பண்ண போகிறேன். அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு கொள்ள போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து அதை பண்ணிடுங்க.
இன்று அமாவாசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஃபுல்லாகவே இருக்குது. அதனால் இரவு எட்டு மணிக்கு அமாவாசையில் இந்த பரிகாரம் செய்கிறது நல்லது. இரவு எட்டு மணிக்கு மேலே பதினோரு மணிக்கு முன்பாக எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் உங்களுடைய வீட்டில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இன்றைய தினம் இந்த அமாவாசை வழிபாடு நீங்கள் காலையிலலாம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்துட்டு நைட்டில் இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். இரவு விளக்கு ஏற்ற என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத சொல்கிறேன், அதெல்லாம் தயார் பண்ணிக்கோங்க. ஒரு தாம்பழத்தட்டு, கொஞ்சமாக பச்சரிசி, ஒரு ரூபாய் நாணயம் மூணு, மூன்று அகல் விளக்கு, நல்லெண்ணெய், பஞ்சுத்திரி, அப்புறம் விளக்கு உங்களுடைய வீட்டுடைய இதுக்கு தகுந்தவாறு வாங்கிக்கோங்க. அதாவது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விளக்கையும் பயன்படுத்தலாம், இல்லை புதுசாக விளக்கு வாங்கி பயன்படுத்தலாம். இந்த விளக்கை ஏற்ற உங்களுடைய வீட்டில் வெட்ட வெளியான பகுதியை தேர்ந்தெடுக்க வேண்டும். அமாவாசை இருட்டானது அந்த விளக்கில் பட வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு உங்கள் வீட்டு பால்கனி, மொட்டை மாடி, வெளியில் தோட்டம், பின்பக்க தோட்டம், இந்த மாதிரி எந்த இடமாக வேணாலும் இருக்கலாம். ஸோ ஏதாவது இடத்தை தேர்ந்தெடுத்துக்குங்க. வீட்டுக்கு வெளியே விளக்கேற்ற இடமே இல்லை, நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறோம் என்றால் ஜன்னல் பக்கமாக ஒரு டேபிள் போட்டு ஜன்னல் வழியாக இருட்டு உள்ளே வரக்கூடிய இடத்துல இந்த விளக்கு ஏற்றுங்க. ஸோ இப்போ வாங்க எப்படி ஏற்றணுங்கிறத பார்க்கலாம். முதல்ல ஒரு தாம்பழத்தட்டை கீழே வைத்து அதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கைப்பிடி அளவு பச்சரிசியை ஃபுல்லாக நிரப்பிக்குங்க. அந்த பச்சரிசிக்கு மேலே மூன்று ரூபாய் நாணயத்தை வைங்க. ஒரு ரூபாய் நாணயம் மூணு எடுக்க சொன்னால அது மூணை வைத்துருங்க. அந்த ஒரு ரூபாய்க்கு ஒவ்வொரு விளக்குக்கு வந்து வைக்கணும். அதாவது இப்போ ஒரு ரூபாய் வைத்திருக்கக்கூடிய அதுக்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கு வைக்கணும். அதை மாதிரி மூணு ரூபாய்க்கு மூணு அகல் விளக்கு வைக்கணும். அதில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு நீங்கள் வைத்திடணும். திரி போட்டதுக்கு பின்னாடி தீபத்தை ஏற்றிடணும். கும் இருட்டில் நீங்கள் ஏற்றி வைத்திருக்கக்கூடிய இந்த விளக்கு பிரகாசமாக எரியும். அந்த தீப சுடருக்கு முன்பாக இப்போ நீங்கள் அமர்ந்து உங்களுடைய கஷ்டத்தை இந்த பிரபஞ்சத்திடம் சொல்லுங்கள், குலதெய்வத்தோட சொல்லுங்கள், முன்னோர்களிடம் சொல்லுங்கள். அதுக்கு தான் அந்த மூணு விளக்கு. முன்னோர்களை நினைத்தும் சொல்லணும், பிரபஞ்சத்திடமும் சொல்லணும், குலதெய்வத்திடமும் சொல்லணும். பத்துலேருந்து பதினைந்து நிமிடம் உங்களுடைய பிரார்த்தனையை வைத்தால் போதுமானது. அதன் பிறகு அந்த விளக்கு வந்து அப்படியே எரியட்டும், ஒன்றும் தவறு கிடையாது. உங்களுடைய வேண்டுதலை நிறைவு செய்து கொள்ளுங்க. அதாவது அந்த நிமிடத்தில் நிறைவு செய்து கொள்ளுங்க. அவ்வளோதாங்க, பரிகாரம் முடிந்தது. இந்த விளக்கு எரிந்து முடிந்த பிறகு நீங்கள் அதுக்கப்புறம் அந்த விளக்கை எடுத்து வைத்து கொள்ளலாம். ஸோ இப்படி நீங்கள் பண்ணக்கூடிய இந்த பரிகாரமானது உங்கள் வாழ்க்கையில் ஒரு ராஜ பரிகாரமாக இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைகளை சால்வ் பண்ணுவதற்கு இது ஒரு வழியாகவும் இருக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் இதை ட்ரை பண்ணுங்கள். திரும்பவும் சொல்கிறேன், இந்த அமாவாசை ஒரு சாதாரணமாக நாம் நினைக்கிறோம், ஆனால் உண்மையாலுமே இது சாதாரண அமாவாசை கிடையாது. இந்த மாதிரி அமாவாசையில் தான் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு அதிக சக்தி இருக்குது. நம்பிக்கை இருந்ததுன்னா ட்ரை பண்ணுங்கள். அடுத்த அமாவாசைக்குள்ளே பலன் பெறுங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இந்த அவசரத்தை உடனடியாக ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கே அமாவாசை, இன்றைக்கே முடியவும் போகுது. அதனால் இந்த வீடியோவை அனைவரும் பார்க்கணும். அதனால் உடனே இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடித்த உடனே லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இன்றைய அமாவாசையுடைய சிறப்பையும் இன்றைய நாள் இரவு ஏற்ற வேண்டிய இந்த தீபத்தை பற்றியும் தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த தீபம் ஏற்றி பயனடையட்டும். வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.